இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 14வது அதிகாரம் 8வது வசனம். நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களாக இருக்கிறோம் என்று இந்த வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். அடுத்த வசனத்தில் கிறிஸ்துவும் மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராக இருக்கும் பொருட்டு மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோருக்கும் தேவனாக இருக்கிறார். ஏன்னா மரணத்துக்கு பிற்பாடு நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்துக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து இன்றும் அவர் ஜீவிக்கிற தேவனாக இருக்கிறார். இதுதான் நமக்கும் வாக்கு பண்ணியிருக்கு. நம்முடைய மரணத்துக்கு பிற்பாடு நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை கிறிஸ்துவோடு கூட நம்ம என்றென்றும் வாழ வேண்டிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்காக தான் இந்த பூமியில் இருக்கும்போது அதற்காக நம்ம ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறோம். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்முடைய ஜீவன் கிறிஸ்து இயேசுக்குள் தேவனுக்குள்ள மறைந்து இருக்கிறதுனால நம்ம ஆண்டவருக்குள்ள நம்ம இருக்கிறோம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நான் மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய பாவத்துக்காக மரித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ள உயிரோடு எழுந்த ஒரு வாழ்க்கை வாழ தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலும் ஜீவனாலாகிலும் சாவினாலாகிலும் கிறிஸ்து என்னுடைய சரீரத்திலே மகிமைப்படுவார் என்று அறிந்து கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லுகிறார். நான் தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு, அது எனக்கு அதிக நன்மையாக இருக்கும். அப்படி இருந்தாலும் நான் சரீரத்தில் இருப்பது உங்களுக்கு அதிக அவசியம் என்று பவுல் சொல்லுகிறார். நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாவது நான் மரித்தோரிலிருந்து எழுந்து உயிரோடு எழுப்பப்படுவதற்கு தகுதியாகும் படிக்காக நான் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அதனால் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் என்னை அழைத்த அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நான் லக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று சொல்லுகிறார். நாம் இந்த பூமியிலே வாழ்வது நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்காக தான் இந்த பூமியிலே வாழ்கிறோம். அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் பிழைத்தாலும்,மரித்தாலும் உமக்கென்று பிழைத்து மரிக்கத்தக்கதான அந்த கிருபை தாங்க. நித்திய நித்திய காலமாக உம்மோடு கூட வாழத்தக்கதான அந்த வாழ்க்கையை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக இந்த பூமியிலே கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டு மரித்த ஒரு வாழ்க்கை வாழவும், உங்கள் நாம மகிமைக்கென்று இந்த பூமியிலே வாழத்தக்கதான அந்த கிருபை தாங்க. எங்களுடைய ஜீவன் உமக்குள்ளாக மறைந்திருக்கிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.